ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த லைனிங் கிளாத்தை வச்சு எப்படி நம்ம அந்த நல்ல கிளாத்தை எப்படி கட் பண்ணுறது, மெயின் கிளாத், அதாவது இது மெயின் கிளாத், அது லைனிங் கிளாத் எப்படி கட் பண்ணுறதுன்னு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நான் எல்லாம் ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பொறுமையாக தான் சொல்லியிருக்கேன். எல்லோரும் மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இது ஒரு லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். இது லைனிங் கிளாத்து பார்த்துருங்க. இது வந்து அதுக்கு மேட்சான மெயின் கிளாத்து. இந்த கலர் தான் லைனிங் கிளாத்து எடுத்திருக்கேன். மெயின் கிளாத் வந்து நான் ஒரு சில்க் காட்டன் ப்ளவுஸ் ப்ளைனாக இருக்கும் தெரியுமா, மாடல் ஒன்று பார்டர் இது இல்லாத ஒரு சில்க் காட்டன் ப்ளவுஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா முத முதல்ல சொல்லித்தரேன், பிகினர்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியறதுக்காக ஒன்று ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம பார்டரில் ப்ளவுஸ் எப்படி தைக்கணும் எல்லாம் ஒன்று ஒன்றா நான் சொல்லி தருவேன். இப்போ நான் ஒரு சில்க் காட்டன் ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இது லைனிங் கிளாத்து எல்லாம் வச்சுருக்கேன். நான் அதுமாரி நான் ஒரு அளவுகள் நம்ம எழுதி வைப்போம்ல, அதுமாதிரி நோட்டில் எல்லாம் அளவுகள் எல்லாம் எழுதி வச்சுருக்கேன். எல்லாமே இருக்குது நம்மள்கிட்ட. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை ஃபஸ்ட்டு எப்படி கட் பண்ணுறது ஃபுல்லாக பார்ப்போம். லைனிங் கிளாத்தை வச்சு தான் மெயின் கிளாத்தை கட் பண்ண முடியும். மெயின் கிளாத்தை முதல்ல கட் பண்ணக்கூடாது. அது லைனிங் கிளாத்தை பாருங்கள், நீங்கள் இதேமாதிரி நல்லா நீட்டாக அயன் பண்ணிடுங்க. எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மடங்கு எதுவும் இல்லாமல் இருந்து நீங்கள் அயன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லைனிங் கிளாத் வந்து எந்த சுருக்கங்களும் இல்லாமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஏன்னா அயன் பண்ணால் தான் எப்போவுமே துணி, இந்த லைனிங் கிளாத் மட்டும் இல்லை, நீங்கள் வைக்கிற மெயின் கிளாத்தையும் சேர்த்து தான். லைனிங் கிளாத்தையும் அயன் பண்ணுங்கள், அதே மாதிரி மெயின் கிளாத்து ரெண்டையுமே சேர்த்து நல்லா நீட்டாக அயன் பண்ணிடுங்க. அயன் பண்ணால் தான் சுருக்கம் வராமல் திக் தைச்சி முடித்து பார்க்கும்போது ப்ளவுஸ் நல்லா நீட்டாக ஒரு இருக்கும் பார்க்கறதுக்கு. ஏன்னா லைனிங் கிளாத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாகவும் இருக்கணும், ஃபினிஷிங் சூப்பராக இருந்தால் தான் பார்க்க நல்லாயிருக்கும். சரி, இப்போ நம்ம எப்படி லைனிங் கிளாத் கட் பண்ணுறது உள்ளே போவோம். எப்போதும் போல தான் நம்ம அந்த கரை பகுதி கீழே இருக்கும். அதாவது நம்ம உயரத்துக்கு அந்த கரை பகுதி எடுத்திருப்போம், அந்த வெட்டின பகுதி வந்து சுற்றுக்கு வச்சுருப்போம், அப்படி தானே? இப்போ அந்த கரையில் வச்சு நம்ம எத்த எவ்வளோ சுற்று எவ்வளோ எடுத்திருப்போம், இருபத்தி நாலு இன்ச்சு. இந்த ப்ளவுஸோட மொத்த சுற்றளவு வந்து பின்பக்க சுற்றளவு வந்து இருபத்தி நாலு இன்ச்சு. அப்போ நான் அந்த இருபத்தி நாலு இன்ச்சை இதில் நான் டேப்பில் மார்க் பண்ணியிருக்கிறேன். இருபத்தி நாலு இன்ச்சு பார்த்தீங்களா, இருபத்தி நாலு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ப இப்போ ஸ்லீவுக்கு கிளாத் இருக்கான்னு பாருங்கள். ஸ்லீவுக்கு பதிமூன்று இன்ச்சு இருக்குது. அதாவது நமக்கு இருக்கிறதுக்கும் போக மீதி நிறைய இருக்குது ஸ்லீவுக்கு. அதனால் நம்ம எதையும் க ஒட்டுக்கிட்டு எதுவும் போடான்ட்டா ஸ்லீவு கரெக்டாக இருக்குது. மாரி ஒரு கரைக்கு மார்க் பண்ணிட்டோம். அதேமாதிரி இன்னொரு கரைக்கு இருபத்தி நாலு இன்ச்சு, அதே போல் இன்னொரு கரையும் நீங்கள் மார்க் பண்ணிடலாம் இருபத்தி நாலு இன்ச்சு. உங்கள் உங்கள் ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே அளவு சில ப்ளவுஸும் இருக்கும். இப்போ நான் என்னோட நான் எடுத்த ப்ளவுஸில் இந்த அளவு தான் இருக்குது. அதனால் அந்த அளவுக்காக இந்த இருபத்தி நாலு இன்ச்சு எடுத்துருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ப்ளவுஸில் வேறு என்ன அந்த அளவை பார்த்து நீங்கள் சரி பார்த்து போட்டுடுங்க. இப்போ நான் போட்ட அளவே போடாண்டா. இப்போ அதை நல்லா அந்த இருபத்தி நாலு இன்ச்சு அப்படி டபுளாக ஃபோல்ட் பண்ணுங்கள். அங்கேருந்து எடுத்து நான் உங்களுக்கு ஃபுல் வாயில் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணி சொல்லி தரணும் அதே மாதிரி மெத்தடு தான். நீங்கள் ஃபஸ்ட் லைனிங் அதே மாதிரி கட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் மடித்து வச்சுட்டிங்களா, இப்போ உங்களுக்கு ஒரு பக்கம் உங்களுக்கு பின் பக்கம் முன் பக்கம் ரெண்டு அளவு சுற்றளவு கிடச்சாச்சு. உங்களுக்கு மடித்து வச்சு ஒரு சுற்றளவு கிடச்சாச்சுல்ல. இப்போ நம்ம அந்த இது முன் பக்கம் எப்படி வெட்டணும் பின் பக்கம் எப்படி அளந்து வெட்டணும் தான் பார்ப்போம். இப்போ மிச்சம் இருக்க துணி வந்து நமக்கு ஸ்லீவுக்கு அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க, அது நமக்கு தேவைப்படாது. ஸோ அதனால் இப்போ நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
கட் பண்ணும்போதெல்லாம் நீட்டாக கட் பண்ணுங்கள். பொறுமையாக கட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, கட்டிங் ரொம்ப நீட்டாக இருக்கணும். எனக்கு கத்திரி கொஞ்சம் சின்ன கத்திரியாக இருக்கனால கொஞ்சம் அப்படியே கவ்விட்டே இருக்குது, ஏன்னு தெரில. நல்லா தான் வெட்டிகிட்டு இருந்து திடீர்னு ஏன் அப்படி வெட்டுதுன்னு தெரில. அது எதனால் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். எதனால் அப்படி வெட்டுக்கு, என்ன பண்ணால் கத்தி நல்லா வெட்டுங்கிறத பார்த்து சொல்லுங்கள். இது வந்து ஸ்லீவுக்கு அந்த ஸ்லீவோட துணியை நான் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இது வந்து நமக்கு நல்ல இது கிடச்சி நம்ம இப்போ இருபத்தி நாலு இன்ச்சு எடுத்து பாதியாக மடிச்சாச்சு. இருபத்தி நாலு இன்ச்சு நம்ம மடிச்சாச்சு பாதி எட்டு. இருபத்தி அஞ்சில் பாதி எவ்வளவு? இருபத்தி நாலில் பாதி இருபத்தி நாலு பன்னிரெண்டு இன்ச்சு உங்களுக்கு இருந்துன்னா உங்கள் சுற்றளவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். தைச்சதுக்கப்புறம் பத்து இன்ச்சு இல்லைன்னா பத்தரை இன்ச்சு வரதுக்கூட இருக்கும் துணி. பன்னிரெண்டு இன்ச்சு இருக்கும் உங்களுக்கு. இப்போ அடுத்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து பின்பக்க அளவு. பின்பக்க அளவு பார்ப்போம். பின்பக்க அளவு பார்க்க முன்னாடி நம்ம வந்து ஃபுல்லாகவே சேர்த்து எடுத்துருவோம். ஆனால் ஃபஸ்ட்டு கீழே வந்து நம்ம தைச்சு, அதாவது மடித்து தைக்கிறதுக்காக ஒன்றரை இன்ச்சு, நீங்கள் ரெண்டு இன்ச்சும் கூட வைக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் ஒன்றரை இன்ச்சு தான் எப்போவுமே வைப்பேன். நான் ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்கிறேன். அதுமாரி இந்த பக்கம் மார்க் பண்ணும்போது அதே மாதிரி அந்த பக்கமும் எட்ஜ்லேயும் மார்க் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களுக்கு கோடு போடும்போது மேலே கீழே வராமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுக்காக அந்த பக்கமும் நீங்கள் மார்க் பண்ணிவிடுங்க. நீட்டாக அதே மாதிரி மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ ரெண்டு பக்கமும் இப்போ கோடு இருக்குது பார்த்தீங்களா? அப்புறம் ரெண்டு கோடையும் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்ட்ரைட் லைனாக கிடைக்கும். உங்களுக்கு மேலே கீழேயும் வராமல் ஸ்ட்ரைட்டாக கிடைக்கும். அப்போ தானே உங்களுக்கு மடிச்சு வைக்கும்போது நீட்டாக இருக்கும் பார்க்க. இனி அடுத்து உயரம். பின்பக்க உயரம் வந்து நான் உங்களுக்கு எப்படி அளக்கணுங்கிறத நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துன்னா அந்த வீடியோஸில் போய் பாருங்கள். இப்போ பின்பக்க உயரம் வந்து நமக்கு பதினாலு இன்ச்சு தேவைப்படுது இந்த ப்ளவுஸில். உங்களுக்கு ஒரு வேளை தெரியல, இதில் கூட நான் எடு பின்பக்க உயரம் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். ப்ளவுஸை நல்லா அப்படியே விரித்து போடுங்க. விரித்து வச்சுக்கிட்டு ஷோல்டர்லேருந்து ஆரம்பித்து பின் பக்கத்தில் விரித்து போட்டுட்டு ஷோல்டர்லேருந்து ஆரம்பித்து அதை அப்படியே எடுத்து பாருங்கள். பதிமூன்றரை இன்ச்சு இருக்கும் உங்களுக்கு. அரை இன்ச்சு வந்து நான் ஷோல்டருக்கு எடுத்திருக்கேன். சில பேர் வந்து கால் இன்ச்சு எடுப்பாங்க, நான் அரை இன்ச்சு எடுப்பேன். எப்போவுமே இருக்கும் கொஞ்சம் அரை இன்ச்சு நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ஸ்டிச்சிங்கெல்லாம் நீட்டாக பிரிந்து வராமல் நீட்டாக இருக்கும். கால் இன்ச்சு எடுக்கிறவங்க போ போதும் ஓவர்லாக் உள்ளவங்க தான் மோஸ்ட்லி கால் இன்ச்சு எடுப்பாங்க. நான் அரை இன்ச்சு எடுத்தே பழகிட்டேன். நிறைய பேர் கால் இன்ச்சு தைக்கிறவங்க இருக்காங்க, அது உங்கள் விருப்பம். நான் வந்து அரை இன்ச்சு தான் எடுத்துக்குவேன். இப்போ பதினாலு இன்ச்சு பதினாலு இன்ச்சை நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். மார்க் பண்ணும்போது பாரு, உங்கள் ப்ளவுஸில் பின்பக்கம் என்ன உயரம் இருக்கோ அதே அந்த உயரத்தை பார்த்து நீங்கள் சரியாக மார்க் பண்ணிடுங்க. அதேமாரி அந்த எட்ஜில் ரெண்டு பக்கம் பண்ணும்போது உங்களுக்கு அளவு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும் பார்க்க, முன்னும் பின்னும் வராமல் இருக்கிறதுக்காக நான் இப்படி வச்சுருக்கேன். இனி அதை ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கிடலாம். போட்டாச்சா? இப்போ உங்களுக்கு பின்பக்க மொத்த உயரமும் கிடச்சாச்சு. பதினாலு பதினாலு இன்ச்சு ஒரு ஒன்றரை இன்ச்சு எல்லாம் சேர்த்து மார்க் பண்ணியாச்சு. இனி நான் எப்போதும் போல் மடிக்கிற மாரி ஸ்கேல் அந்த கோட்டில் வைங்க. நல்லா பாருங்கள், அந்த கோடு அப்படின்னு ஸ்கேல் லைட்டாக மறைஞ்சிருக்கணும். மறைஞ்சி அது துணியை அப்படியே மடிச்சுட்டு அந்த ஸ்கேலை அப்படியே எடுத்துருங்க. மடிச்சாச்சா? மடித்ததுக்கப்புறம் அந்த ஸ்கேல் அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே மடிச்சிருங்க. இப்போ உங்களுக்கு முன்பக்க அளவும் தனியாக கிடச்சிருக்கு. அதை லைட்டாக மடிச்சுக்கிட்டு நீங்கள் மடித்த அளவு சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் அந்த எட்ஜு அந்த எட்ஜில் இருந்து நான் வைக்கிற மாரி அளவெடுத்து பார்க்கும்போது அந்த கோட்டில் அந்த கோடு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அந்த கோடு கிட்ட எடுத்தோம். ஏன்னா ஒன்றரை இன்ச்சுக்கு அப்புறம் உங்களை அளவுகள்லாம் தெரியாது. அதனால் அந்த கோடில் வச்சு பார்க்கும்போது கரெக்டாக நான் வச்சிருக்க அந்த அளவு நீங்கள் எடுத்த அளவு சரியா கரெக்டாக இருந்ததுன்னா அப்போ ஓகே. அப்போ அளவு ஒரு வேளை மாறிட்டு அப்படின்னா நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிடுங்க. இப்போ முன்பக்க உயரம் முன்பக்க உயரம் வந்து எனக்கு பதிமூணு இன்ச்சு இருக்குது இந்த ப்ளவுஸில். தைச்சதுக்கப்புறம் பன்னிரெண்டு இன்ச்சு வரும். பட்டிக்கு அரை இன்ச்சு, ஷோல்டருக்கு அரை இன்ச்சு சொல்லி மொத்தம் பதிமூணு இன்ச்சு இந்த முன்பக்க உயரம் இருக்குது. அடுத்து ஷோல்டர். ஷோல்டர் வந்து அஞ்சரை இன்ச்சு மொத்தம். எல்லா ப்ளவுஸுக்கும் பொதுவான அளவு அஞ்சரை இன்ச்சு. அஞ்சரை இன்ச்சு எடுத்து நீங்கள் மூணு இன்ச்சு வெட்டு பாகம் கொடுத்தீங்கன்னா ஷோல்டர் உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்கும், கழுத்து நல்லா விரிவாக லைட்டாக கிடைக்கும். ஷோல்டர் அஞ்சரை இன்ச், ஷோல்டர் வெட்டு வந்து மூணு இன்ச்சு குறிச்சிடுங்க. மூணு இன்ச்சு குறிச்சதுக்கப்புறம் மிச்சம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். மூணு இன்ச்சு குறிச்சு மிச்சம் ரெண்டரை இன்ச்சு வருது. அப்போ க கழுத்து விரிவும் நமக்கு கிடச்சிருக்கு. கழுத்து விரிவு ரெண்டரை, ஷோல்டர் அஞ்சரை இன்ச்சு இருக்குது. அதுக்கப்புறம் ஷோல்டர் வெட்டு மூணு இன்ச்சு, கழுத்து விரிவு ரெண்டரை. அப்போது நீங்கள் அஞ்சரை இன்ச்சில் அழகாக டிவைட் பண்ணி எடுத்தம்போது உங்களுக்கு ஷோல்டரும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும், விரிவும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ பிரச்சனை இல்லை, அதை க ஷோல்டர் அகலம். இனி ஆம்கோல் நான் இதில் அஞ்சரை இன்ச்சு எடுத்திருக்கேன். உங்கள் ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு பார்த்துருங்க. அப்போ தைச்சதுக்கப்புறம் உங்கள் அஞ்சு இன்ச்சு வரும் ஆம்கோல் அளவு. ஷோ ஆம்கோல் அஞ்சரை இன்ச்சு, முன்கழுத்து இறக்கம் ஆறரை இன்ச்சு. இதெல்லாம் நான் எனக்குள்ள அளவு ப்ளவுஸ் தான் நான் பார்த்து எனக்கு தந்த அளவு ப்ளவுஸை தான் பார்த்துட்ருக்கேன். உங்களுக்கு உள்ள அளவு ப்ளவுஸை நீங்கள் பார்த்து அதை கட் பண்ணிக்கோங்க அளவெடுத்து. நான் அளவு எப்படி எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ளவுஸ் இப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு அந்த மாதிரி ஏதாவது ப்ளவுஸு டவுட் இருந்து அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அந்த டவுட்டை நான் கிளியர் பண்ணி சொல்லித்தரேன். இப்போ வந்து நான் எல்லாம் ஸ்கேல் போட்டு நீட்டாக போட்டு அரேஞ்ச் பண்ணி வைக்க. அப்போ தான் நமக்கு இந்த வளைவுகள்லாம் வரைய வேண்டியது இருக்குமே, அதுக்காக எல்லாமே ஸ்கேல் போட்டு நீட்டாக வரைஞ்சி வச்சுருக்கிறேன். இது வரைஞ்சாச்சா? இனி ஆம்கோலுக்குள்ள கோடு அது கொஞ்சம் ரைட்டு. அடுத்து அதே மாதிரி இதில் இது ஒரு கோடு. இப்போ நம்ம மிச்ச அளவில் பார்ப்போம். அதில் ரெண்டரை இருக்கான்னு பார்த்துருங்க, தப்பாயிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான். ரெண்டரை எல்லாமே கரெக்டாக சரியாக இருக்குது. இப்போ நம்ம முன்பக்க உயரம், அதாவது ஓப்பன் உயரம்னு சொல்லுவாங்க. ஓப்பன் உயரம் அந்த ஹூக் பட்லேருந்து இப்படி தான் பார்க்கணும். பார்க்கும்போது நமக்கு அஞ்சு இன்ச்சு நான் நோட்டில் எழுதியிருப்பேன். இதில் நான் சரியாக பார்க்கலாம், நோட்டில் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் உங்களுக்கு தெரியுதுக்கான காணிச்சேன். நோட்டில் பாருங்கள், நோட்டில் ஓப்பன் உயரம் அஞ்சு இன்ச்சு இருக்குது. ஓப்பன் உயரம் எவ்வளோ இருக்குது? அஞ்சு இன்ச்சு. அப்போ ஓப்பன் உயரம் வந்து கொக்கி சைட்லேருந்து நீங்கள் எடுக்கணும். ஓப்பன் உயரம் அஞ்சு இன்ச்சு நீங்கள் என்ன செய்கிறீங்க, மார்க் பண்ணிக்கிடுங்க. அடுத்து சைடு உயரம். சைடு உயரம் வந்து ஏழு இன்ச்சு போதும். ஏழு இன்ச்சு உங்களுக்கு சரியான அளவு தான். ஏழு இன்ச்சு தான் ஒரு ப்ளவுஸு கரெக்டாக சைடு உயரம் கரெக்டாக இருக்கும். ஏழு இன்ச்சு ஏழு இன்ச்சு எடுத்து அதை நீங்கள் மார்க் பண்ணிவிடுங்க. அப்புறம் ஆம்கோல் ஒன்றே கால் இன்ச்சு எடுக்கணும். ஏன்னா ஃப்ரண்டில் பின்பக்கம் வந்து அந்த ஒன்றே கால் இன்ச்சு வட்டம் இருக்குன்னா ஃப்ரண்டில் அரை இன்ச்சு குழிவாக கட் பண்ணுவோம். கழுத்துக்கு வந்து ஒரு இன்ச்சு போதும். அதே மாதிரி கொண்டு வர மாதிரியே கொண்டு வந்து முடிங்க.
அப்படியே ஒரு லைட்டாக ஒரு கேர்வ் தான் வரணும் அதில், உங்களுக்கு ரொம்பலாம் தெரியக்கூடாது பாருங்கள். லைட்டாக ஒரு கேர்வ் தான் வருது பாருங்கள். ம் பார்த்தீங்களா? அந்த கேர்வ் தான் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். அடுத்து அதே மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் லைட்டாக ஒரு சின்ன கேர்வ் போதும், இவ்வளோ போதும். நீங்கள் ரொம்ப தூக்கி எடுத்து வைக்க வேண்டாம், இவ்வளோ போதும். அடுத்து ஆம்கோல், ஆம்கோல் அதுமாரி வளைவாக எப்படி வளைவாக இருக்கோ அதுமாரி பார்த்து வெட்டிடுங்க. எனக்கு கை வாக்கு வரல, அதனால தான் நான் சரியாக வ வளையலை வரையலை. நீங்கள் அதை பார்த்துடுங்க. இந்த மாதிரி வளைவாக வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கழுத்து, கழுத்து வந்து ரொம்ப வண்ணமாக இருப்பாங்க அப்படின்னா நீங்கள் கழுத்தை கொஞ்சம் லைட்டாக வெளியே தள்ளி தைங்க. அப்படி வண்ணமாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஒல்லியாக உள்ளவங்கன்னா நீங்கள் கழுத்தை உள்ளோடையே வெட்டி தைக்கலாம். சில பேர் வந்து கழுத்து விரிவாக கேட்பாங்க, சில பேர் குறுகலாக கேட்பாங்க. நான் வெட்டுறா வித்த வரைகிற மாதிரி வரைஞ்சிக்கலாம். வட்ட கழுத்து இது வட்டமாக வட்ட ஷேப்பில் வரும் கழுத்து. இப்போது அதுமாரி நம்ம கை வந்து குழிவாக கட் பண்ணதுக்கு நான் ஆம்கோலுக்கு வந்து ஒன்று அரை இன்ச் அளவுக்கு எடுத்துக்கிறேன். எடுத்துலேருந்து அரை இன்ச்சு அரை இன்ச்சு குழிவாக கட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஃபிட்டாக இருக்கும் ப்ளவுஸ் பார்க்க. ப்ளவுஸ் நீங்கள் குழிவாக கட் பண்ணால் தான் பார்க்க நல்லா ஃபிட்டாக கொடுக்கும், இல்லைன்னா ஃபிட்னஸ் இருக்காது. இப்போ நம்ம இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு அந்த உயரத்தை உயரத்தோட மிச்சத்தை அப்படி கட் பண்ணி எடுத்துருங்க. கட்டிங் எல்லாம் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். கட் பண்ணி எடுத்தாச்சா? இனி அது பட்டி பகுதி தேவைப்படும் நமக்கு. இனி அடுத்து இது ஆம்கோல். ஆம்கோல் வந்து ரெண்டு கிளாத்தும் சேர்ந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. அப்புறம் முன்னும் பின்னும் இந்த வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் முன்பக்கம் குழிவாக கட் பண்ணுறதை கட் பண்ணிடுங்க. நான் வந்து குழிவாக கட் பண்ண சில பேர் ஆம் எடுக்கணும்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து குடஞ்சி வெட்டணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் இப்படி சொல்லி பழகிட்டேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கிடுங்க. அப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் தனியாக வேணும். சில பேர் வந்து பேக்கு ஃப்ரண்ட்டும் சேர்ந்த மாரி வெட்டுவாங்க, சில பேர் தனித்தனியாக வெட்டுவாங்க. நான் தனித்தனியாக வெட்டி சொல்லித்தரேன். பிகினர் இது வந்து வீடு ஃபுல்லாக பிகினர்ஸுக்கு. ஏன்னா அடுத்து நான் ஒரு வீடியோ போடுவேன், அது நான் கொஞ்சம் ஃபினிஷிங்லாம் எடுத்து சொல்லி தருவேன். இது நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன். இப்போது நமக்கு முன்பக்கம் பின்பக்கம் தனித்தனியாக கிடச்சிச்சு எல்லாமே. இனி அடுத்து இப்போ முன்பக்கத்தை நம்ம சரி பார்ப்போம். முன்பக்கம் சரி பார்க்க ஃபஸ்ட்டு அந்த குழிவாக கட் பண்ணிங்க ஃபஸ்ட்டு, அதானே மெயினு. ஆம்கோல் குழிவாக கட் பண்ணுறது. ம் குழிவாக கட் பண்ணியாச்சு. இனி அடுத்து கழுத்து பகுதி. கழுத்து பகுதி உங்களுக்கு நீங்கள் எப்படி வெட்டிருந்தீங்களோ அதுமாதிரி வட்ட ஷேப்பில் இருக்கணும் வட்ட கழுத்து. அதனால் இந்த கழுத்து இந்த ஷேப்பில் வட்டமாக இருக்குது பாருங்கள். இப்போ முன் கழுத்து ஃபுல்லாக முடிஞ்சு. இந்த மடக்குங்கள் கொஞ்சம் இதாக கொஞ்சம் நல்லா நீட்டாக அயன் பண்ணிடணும். அயன் லைட்டாக தான் பண்ணேன். நீங்கள் நல்லா நீட்டாக அயன் பண்ணால் இந்த மடக்குகள் எதுவும் வராமல் இருக்கும். மற்றபடி நான் எல்லாமே எழுதிட்டேன். ஓப்பன் உயரம், சைடு உயரம், ஆம்கோல், கழுத்து எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ முன் முடிஞ்சு. அடுத்து பின் பக்க அளவுகளில் பார்ப்போம். பின் பக்க அளவில் ஃபஸ்ட்டு அந்த ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணமே அதை ஒரு சிசர் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து இப்போ நம்ம அளந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஷோல்டர் நீங்கள் முன் பக்கத்தை வச்சு கூட பின் பக்கத்தை எடுக்கலாம். நான் தனித்தனியாக எடுத்துருக்கிறேன். ஷோல்டர் அஞ்சரை இன்ச், ஷோல்டர் வெட்டு மூணு இன்ச்சு. நீங்கள் அதை மிச்சத்தை பார்க்கும்போது ரெண்டரை இன்ச்சு இருந்ததுன்னா நீங்கள் வெட்டின அளவு கரெக்டுன்னு அர்த்தம். ம் ஏன்னா ரெண்டரை இன்ச்சு இருக்குது, அப்போ கரெக்டு.
பின் கழுத்து இறக்கம் வந்து எட்டு இன்ச்சு இந்த ப்ளவுஸுக்கு போதுமான அளவு. அவங்க ரொம்ப இறக்கியும் போட மாட்டாங்க, நார்மலாக தான் கழுத்து இறக்கம் இருக்கும். ஸோ பின் பக்கம் இறக்கம் எட்டு இன்ச்சு இருக்குது. அதேமாரி மேலே ரெண்டரை இன்ச்சு இருந்து கீழே அதேமாதிரி ரெண்டரை இன்ச்சு அந்த அகலம். சில பேர் வந்து கீழே வந்து கொஞ்சம் அரை இன்ச்சு மூணு இன்ச்செல்லாம் கொடுத்து கொஞ்சம் பெருசாக தைப்பாங்க. அப்படி தைக்கும் போது கழுத்து உங்களுக்கு விரிஞ்சு இருக்கும். அதாவது இறக்கம் கம்மியாக உள்ளவங்களுக்கு அப்படி தைச்சா உங்களுக்கு கழுத்து நல்லா விரிவாக இருக்கும் பார்க்கறதுக்கு, பார்க்க ரொம்ப லுக்காகவும் இருக்கும். அது அந்த அந்த மாரி போடும்போது. இது கழுத்து இறக்கறதுனால நான் ரெண்டரை இன்ச்சு எடுத்துருக்கிறேன். கீழேயும் சைடில் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு எடுங்க. அப்போ கொஞ்சம் கழுத்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். முக்கால் இன்ச்சு எடுத்துட்டு அதேமாரி நீங்கள் முன் கழுத்து எப்படி வரைஞ்சோ அதேமாரி பின் கழுத்தும் வரைஞ்சிருங்க. எனக்கு கை சரியாக வாக்கு கிடைக்காதனால கழுத்து இதாகிட்டு அப்புறம் இப்போ நான் வரையும் பார்த்தீங்களா, அந்த கோடில் ஜாயின் பண்ணுற மாரி வரைங்க. ம் இப்போ அடுத்து இனி அடுத்து அதை கட் பண்ணிடுங்க. அதை கட் பண்ண உங்களுக்கு பின் பக்கமும் எல்லாம் முடிஞ்சு அந்த வளைவுகளுக்கு ஏற்றபடி நீட்டாக கட் பண்ணிடுங்க. கட்டிங் எல்லாம் நீட்டாக பண்ணுங்கள், கட்டிங்லையும் சொதப்பக்கூடாது. இப்போ பின் கழுத்து இந்தமாரி உங்களுக்கு வட்ட ஷேப்பில் இருக்குது பாருங்கள், வட்டமாக இருக்கா? இப்போ பின் கழுத்தும் முடிஞ்சு அதை ஒதுக்கி வச்சுருங்க. அதை உங்களுக்கு ஏதாவது கொக்கி பட்டி தைக்கிறதுக்கு ஏதாவது வச்சுருங்க. இப்போ முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டையும் சேர்ந்து பார்க்குறேன். முன்பக்கத்தை பின்பக்கத்தோட முன்பக்கம் ஆம்கோல் கொஞ்சம் உள்ளே குடஞ்சி இருக்குது, அதாவது நல்லா குழிவாக இருக்குது பார்க்க. முன்பக்கம் முடியுன்னு. அடுத்து ஸ்லீவ். ஸ்லீவுக்கு வந்து இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆனால் எனக்கு இந்த இந்த துணி போதுமான அளவு தான். ஸ்லீவோட மொத்த சுற்றுப்பாகம் வந்து ஒன்பது இருக்குது, ஒன்பது நமக்கு தேவைப்படுது. ஆனால் இதில் வந்து ஸ்லீவோட சுற்றுப்பாகம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஸ்லீவோட சு ஸ்லீவோட சுற்று எட்டு இன்ச்சு இருக்குது. எட்டு இன்ச்சு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. நமக்கு இது போதும். ஏன்னா அவங்களுக்கு ரொம்பவும் கொஞ்சம் ஒல்லியான உடம்புனால நான் எனக்கு இது போதும். ஒன்பது தான் எடுக்கணும் இல்லை, எட்டு இன்ச்சு கூட எடுக்கலாம், போதும் எனக்கு. எனக்கு இந்த அளவு வந்து போதுமான்னு கேட்டால் தாராளம் எனக்கு போதும். ஏன்னா நமக்கு இது வெட்டோட லைனிங் அந்த மெயின் கிளாத்தும் துணி தேவை, துணி இருக்கும்னு நினைக்கிறேன். இனி அது வந்து பிளெயின் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால நான் என்ன பண்ணுறேன்னா மடித்து தைக்கும். ஃபுல் ஆயில் ப்ளவுஸ் மடித்து தைப்பேன் தெரியுமா, கீழே ஒன்றரை இன்ச்சு விட்டு தைக்கிறதுனால நான் இது மடித்து தைக்கிறேன். அப்போ அப்படி தைச்சி போடும்போது ப்ளவுஸ் ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் மடித்து ஹெம்மிங் போட்டு தைக்கும்போது. நான் உங்களுக்கு அடுத்த அந்த பார்டர் வச்ச ப்ளவுஸுக்கு வந்து நீங்கள் அடித்து தைச்சி திருப்பலாம். இந்த ப்ளவுஸ் நீங்கள் இப்படி தைச்சாதான் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. முதல்ல அதுக்கு ஒரு குவாடு போட்டிருக்கேன். ப்ளவுஸோட கை ஸ்லீவோட உயரம், ஸ்லீவ் உயரம் வந்து எனக்கு ஏழுலேருந்து ஏழரை இன்ச்சு தேவைப்படும்னு நினைக்கிறேன். நான் அதை அளந்து பார்க்கேன். நமக்கு ஏன்னா ஒரு ஒரு ப்ளவுஸுக்கும் ஒரு ஒரு ஸ்லீவ் ஹைட் இருக்கும். ஏழு இருக்குது, ஏழரை இன்ச்சு தேவைப்படுது நமக்கு தையலோடு சேர்த்து. அப்போ ஏழரை இன்ச்சு எடுத்துக்கிறேன். ஏழரை இன்ச்சு எடுத்து அதையும் ஒரு மார்க் பண்ணிடுவோம். நீட்டாக அதை மார்க் பண்ணி மிச்சம் உள்ளது வந்து உங்களுக்கு பட்டன் ஏதாவது கொக்கி பீஸ், we piece இல்லை பட்டி பகுதி எதுக்குனாலும் தேவைப்படுது வச்சுடுங்க. பாருங்கள், ஸ்லீவ் கிடச்சாச்சு. இனி ச அதை கீழே உள்ளதை சைடில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மூன்றரை இன்ச்சு எடுங்க. அப்போ உங்களுக்கு ஸ்லீவ் நல்லா வளைவாக கிடைக்கும் உங்களுக்கு. மூன்றரை இன்ச்சு மூன்றரை இன்ச் எடுங்க. இனி எப்படி ஜாயின் பண்ணு சொல்கிறேன். இங்கேருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு இப்படி எடுத்து வளைவாக கொண்டு போங்க. இப்படி கொண்டு போனீங்கன்னா கை வந்து இந்த ஷோல்டர்கிட்ட புடச்சிட்டு நிற்காது. நிறைய பேருக்கு ப்ளவுஸ் நான் பார்த்துருக்கேன், அந்த கை ஷோல்டர்கிட்ட புடச்சிட்டு ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் இப்படி ஸ்லீவ் ஒர்க்கை கட் பண்ணி போட்டு பாருங்கள், அந்த ஸ்லீவ் புடைப்பே இருக்காது. அதில் குழியாக கட் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். நான் ப்ளவுஸ்க்கு ஸ்டிச்சிங் பண்ணும்போது நான் உங்களுக்கு குழியாக கட் பண்ணுறது சொல்லி தாரேன். அந்த டைம் நான் குழியாக கட் பண்ணி நான் அட்டாச் பண்ணுவேன். ஏன்னா அதான் ஈஸி மெத்தடு. நிறைய பேர் அதான் ஈஸி மெத்தடுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் இப்போ நான் நான் சொல்லி தரது புரியுது, ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம், நிறைய பேர் எவ்வளோ பேர் என் மூலியமாக டெய்லரிங் கற்றுக்கிட்டீங்க நானும் பார்க்கேன். இனி அதுமாரி கை சுற்று ஏழு எனக்கு போதும். இது ஏழு இன்ச்சு போதுமாக கூட தாராளம் போதும். அதை சும்மா ஒரு கோடு. ஸோ அதில் தையலுக்கு இவ்வளோ இருக்குது, நமக்கு அந்த மெயின் கிளாத்லேயும் கொஞ்சம் கிடைக்கும். ஸோ தையலுக்கும் தாராளம் விட்டுக்கலாம். எல்லாத்தையும் வெட்டிடுங்க. சுற்று முறை சுற்ற வெட்டிடுங்க. அதுக்கடுத்து இந்த சைடில் ஒன்றரை இன்ச்சு மடித்து வச்சுருப்போமே, அந்த மடித்து தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு அதையும் அதை வெட்டிடுங்க. மடிச்சு வெட்டும்போது பார்க்க நல்லாயிருக்கும் ப்ளவுஸு. வெட்டியாச்சு. இனி மேலே நீங்கள் இந்த பூனம் கிளாத்லாம் கை கட் பண்ணும்போது இதேமாரி ஒன்றரை இன்ச்சு விட்டு கட் பண்ணி மடிச்சு வச்சிங்கன்னா பூனம் கிளாத்தில் லைனிங் ப்ளவுஸ் எப்போவும் வெளியே தெரியாமல் இருக்கும். அதுக்கு தான் இந்த மெயினாக சொல்லுது உங்களுக்கு. அடுத்து பட்டி. பட்டி போய் அது செட் ஆகாது, ஒரு இது ஒரு சைஸாக இருக்காது, வேண்டாம். நம்ம முன்பக்கம் வெட்டின மிச்ச துணி எடுப்போம். அதில் பட்டி இருக்குது. அதில் வச்சு பார்க்கும்போது பட்டி வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அப்போ நமக்கு அந்த பட்டி அந்த வளைவு இல்லாமல் நமக்கு தேவைப்படுது. அப்போ அந்த வளைவை நம்ம வெட்டி எடுத்துருவோம். அந்த வளைவை ஃபஸ்ட்டு வெட்டி தூர போட்டுருங்க. அடுத்து அதே மாதிரி அந்த சைடில் இருக்க வளைவை வெட்டிடுங்க. வெட்டிக்கிட்டு இப்போ பட்டியோட உயரம் வந்து மூன்றரை இன்ச்சு இருந்தால் போதும் நமக்கு. பட்டியோட அகலம் வந்து பத்து இன்ச்சு தேவைப்படுது. பத்து இன்ச்சு போதும் நமக்கு. பத்து இன்ச்சு கொஞ்சம் அதிகம்தான். பட்டியோட உயரம் வந்து மூன்றரை இன்ச்சில் ஒரு ப ஒரு பங்கு கூடுதலாக இருக்குது, போதும். த கூடுதலாக பிரச்சனை இல்லை. சைடு பட்டி உயரம் வந்து மூணு இன்ச்சு எடுத்துக்கிறேன். சென்ட்ரு பட்டி உயரம் வந்து ரெண்டரை இன்ச்சு. சென்ட்ரு பட்டி எடுத்து கொஞ்சம் வளைவாக கொடுக்கும் உங்களுக்கு பட்டி கொஞ்சம். இன்னும் ஜாயின் பண்ணுறோம். அதுலேருந்து அப்படி வளைச்சி கொண்டு போங்க. இப்படி வளைவாக கொண்டு போய் அதை முடிச்சிருங்க. முடிஞ்ச இப்போ அதை கட் பண்ணுறேன். கட் பண்ணியாச்சா? அதே மாதிரி இங்கேயும் சைட்லேயும் உங்களுக்கு தேவைன்னா சைடில் நீங்கள் அதை கட் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு சைடு உயரம் தெரியறதுக்கு சைடில் கட் பண்ணி வச்சுருங்க. இப்போ பட்டியும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பாருங்கள், பட்டி, இது ஸ்லீவ், இது முன்பக்கம், இது பின்பக்கம். நம்ம இப்போ எல்லாமே கட் பண்ணுறப்ப நம்ம ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து வந்து லைனிங் கிளாத்தில் வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ லைனிங் ப்ளவுஸை வெட்டிட்டோம். இனி மெயின் கிளாத்தை, அதாவது லைனிங் கிளாத்தை வச்சு எப்படி மெயின் கிளாத்தை கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு லைனிங் மெயின் கிளாத்தை கரையை ரெண்டையும் நான் சேர்த்து வச்சுருக்கேன்.
அந்த வெட்டின கரை வந்து அந்த பக்கம் இருக்குது, அந்த பெரிய கரை வந்து இங்கே இருக்குது பாருங்கள். அப்படி வச்சு பாருங்கள். உங்களுக்கு இங்கே ஸ்லீவோட சுற்றை பார்த்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அப்புறம் நம்ம வச்சு கட் பண்ணுறோம். இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து ஸ்லீவ், இது வந்து பின் பக்கம் இல்லை ஸ்லீவுக்கு எடுத்துக்கிடுங்க. இதை இந்த க சைடு கரை நம்ம அந்த ப்ளவுஸ் லைனிங் வெட்டணும் தெரியுமா, அதேமாரி தான் மடிக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்லீவை வச்சு பார்க்குறேன், ரெண்டாக விரித்து பாருங்கள். ஒட்டு எதுவும் தேவைப்படுதா அப்படின்னு முதல்ல பார்க்கணும். விரித்து நீங்கள் விரித்து பார்க்கும்போது பாருங்கள், ஸ்லீவுக்கு ஒட்டே தேவையில்லை. அதாவது நம்ம வெட்டின ஸ்லீவோட ஒரு இன்ச்சு அதிகமாக தான் இருக்குது பாருங்கள். அப்போ நமக்கு ஸ்லீவ் வந்து தாராளம் நமக்கு போதும். அதனால் நம்ம ஸ்லீவை எதுவுமே செய்ய வேண்டாம். இப்போ ஸ்லீவை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அது ஸ்லீவை நம்ம எதுவுமே தேவையில்லை. அப்போ ஸ்லீவை வந்து எப்போதும் போல் ரெண்டாக மடிச்சு இந்த மாதிரி மடித்து வச்சுருங்க. மடித்து வச்சுக்கிட்டு ஸ்லீவை மடித்து வச்சுட்டிங்களா, அதுமாரி மடித்து அந்த எட்ஜில் வச்சுருங்க. எட்ஜ் வச்சு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிடுங்க. நம்ம தைச்சதுக்கப்புறம் மிச்ச துணியெலாம் வெட்டி எடுத்துடலாம். இப்படி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிடுங்க. இது இந்த துணி கொஞ்சம் கொஞ்சம் இந்த கத்திரி சரியில்லை. என்ன மாரி கத்திரி யூஸ் பண்ணால் நல்லா வெட்டுங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அந்த கத்திரியை வாங்கிக்கிறேன். நான் அது கொஞ்ச நாளாக தான், கொஞ்சம் வருஷமாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ ஏதோ சொதப்பிட்டு இருக்கு பாருங்கள். ரெண்டு ஸ்லீவும் சேர்ந்த மாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, ஸ்லீவ் ரொம்ப நிறையவே துணி இருக்குது. நம்ம தைக்கும் போது நிறைய துணி கிடைக்கும். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இனி அடுத்து பின் பக்கம். பின் பக்கம் கட் பண்ணும்போது நான் அதை துணியை கொஞ்சம் மாற்றி போட்டு பார்க்க, இது கொஞ்சம் கட்டையாக இருந்த மாதிரியே இருந்து நான் கொஞ்சம் மாற்றி போட்டு பார்த்தேன். நான் அகலம் பத்தலை, எனக்கு சுற்று பாகம் பத்தாம ஆயிட்டு. அதனால் மாற்றி போட்டுன்னு செட் ஆகலை. நான் பழைய மாரி தான் வச்சுருந்தேன். இதெல்லாம் உங்கள்கிட்ட காட்டுறேன், நீங்கள் எப்படியும் போட்டு பாருங்கள். உங்களுக்கு ஓரளவுக்கு கிடச்சிச்சின்னா, உங்களுக்கு சில பேர் ரொம்ப சின்னதாக இருப்பீங்க, அவங்களுக்கு கிடச்சுன்னா இது ஓகே அப்படின்னு யோசிக்கலாம். நான் நான் அப்படியே மாற்றி எடுத்துட்டேன். எனக்கு அது கொஞ்சம் நிறையவே துணி கிடச்சி. எனக்கு எப்போதும் போல முதல்ல இருந்தில்ல, முதல்ல ஸ்லீவ் கட் பண்ண தெரியுமா, அதே மாதிரி தான் துணி வச்சுருக்கேன். ஸ்லீவ் கட் பண்ணது அங்கே தானே இருக்குது, அதேமாரி வச்சுட்டு இப்போ கட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பின் பக்கம், பின் பக்கத்தை எடுத்து அந்த லாஸ்ட்டு கார்னரில் வச்சுருக்கேன். அதேமாரி இப்போ பின் பக்கத்துக்கு துணி இருந்து சைட்லேயும் நிறைய துணி மிச்சம் இருக்குது. அப்போ நீங்கள் பட்டி ஈஸியாக இப்படி உங்கள் சைடில் இருந்தால் உங்களுக்கு பட்டி ஈஸியாக வெட்டிடலாம். இப்போ முன் பக்கத்தை நான் வச்சு பார்க்கேன் பாருங்கள். முன் பக்கம் வந்து இப்போ ப்ளவுஸ் கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் அப்படின்னா நீங்கள் முன் பக்கத்தை நான் வச்ச மாரி வச்சு கூட வெட்டலாம். ஆனால் இப்படி வைக்கும் போது உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இடம் பத்தலை பாருங்கள், கீழே இடம் பத்தாமல் நிறைய துணி மிச்சமாக இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து அது கஷ்டமாக இருக்கும், உங்களுக்கு தெ வெட்டி தைக்க முடியாது. அதனால் நீங்கள் அப்படி வச்சு தைக்காதீங்க. இப்படி இப்படி வச்சு வெட்டும் போது உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பத்தவே செய்யாது. உங்களுக்கு கீழே பாருங்கள் எவ்வளோ காண்டு மிச்சம் இருக்குன்னு, போன்னு செட் ஆகாது. அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா நான் சொல்கிற மெத்தடில் வெட்டுங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு எப்போவுமே செட் ஆகாது. நீங்கள் துணி நிறையா இருந்துமே இந்த மெத்தடில் வெட்டாதீங்க, இது வேண்டாம். இப்போ நான் வைக்கிற மாரி வைங்க பார்ப்போம். இந்த ஆம்கோல் இருக்குது தெரியுமா, பின் பக்கத்தோட ஆம்கோலில் இந்த ஷோல்டரை கொண்டு முன் பக்கத்தோட ஷோல்டரை கொண்டு வைங்க. இப்படி நான் வைக்கிற ஷேப்லேயே வைங்க. இப்போ எவ்வளோ துணி கீழே மிச்சம் இருக்குது பாருங்கள், சைடில் எவ்வளோ மிச்சம் இருக்குது பாருங்கள். சைடில் பட்டிக்கு எல்லாத்துக்குமே துணி நீட்டாக இருக்குது.
வச்சாச்சு பாருங்க. எப்போ அப்போ நம்ம வெட்டினது கரெக்டு, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ எல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ ஒன்று ஒன்றா வெட்டுறேன். ஃபஸ்ட்டு பின் பக்கத்தை வெட்டுவோம். பின் பக்கத்தை கழுத்தை மட்டும் வெட்டல, மிச்சம் ஆம்களெல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். கழுத்தை வெட்டாமல் அப்படி எடுத்துக்கிட்டேன். அப்படி தள்ளிட்டு அதே மாதிரி சைடில் ஆம்கோல் எல்லாம் கழுத்தையும் வெட்டலைன்னா சரி அது இருக்கட்டு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அப்படி தள்ளி அதே மாதிரி இப்போ பின் பக்கத்தை ஃபுல்லாக வெட்டியாச்சு. பின் பக்கத்தை ஒதுக்கிடுவோம். எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. அது நீட்டாக சுருட்டி வச்சுருக்கு. தைக்க நம்ம எப்படியும் ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் அயன் பண்ணணும். அப்போ தான் ஹெம்மிங் பண்ணும்போது சுருக்கங்கள் இல்லாமல் நீட்டாக இருக்கும். அடுத்து நம்ம முன்பக்கம் வச்சோம் தெரியுமா, அதே மாதிரி முன்பக்கத்தை வைங்க. நான் அந்த பக்கம் வச்சு பார்த்தேன் முன்பக்கம் ஏதாவது வருகான்னு, வரல, கொஞ்சம் தள்ளி போயிட்டு செட் ஆகலாம். நான் இங்கே வச்சுட்டேன். அது நூல் அலைகள் கொஞ்சம் இந்த மாதிரி ப்ளவுஸு நூல் அலைகள் நிறைய வரும். அடுத்து அப்படியே வெட்டிடுங்க. ஏன்னா சைடோட கிளாத் எல்லாம் வெட்டி எடுத்துருங்க. உங்களுக்கு இதை பொறுத்தவரைக்கும் கழுத்துல ஒன்றும் இல்லைன்னா இது கழுத்து வெட்டத்தக்கன தான் இருக்குது. துணியை தான் தேவைப்படுமே, கழுத்தை நான் வெட்டிட்டேன் அது கூடயே. ம் இப்போ முன் பக்கத்தை வெட்டி எடுத்தாச்சு. இப்போ முன் பக்கத்தில் மிச்சம் இருக்க ஏதாவது கிளாத்து தான் இருந்துன்னா அதையும் வெட்டியாச்சு. இப்போ முடிஞ்சு இப்போ முன்பக்க அளவுகள் வெட்டி முடிஞ்சு. இப்போ மிச்சம் இருக்கிறது பட்டி மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த பட்டி பகுதியை நம்ம வெட்டி எடுக்கணும். சைடில் இருக்குது, அந்த சைடில் வச்சு வெட்டிடுங்க. இந்த கிளாத் வச்சு பட்டி வெட்டிடுங்க. இப்போ பட்டியும் கிடச்சாச்சு நமக்கு. இப்போ அதையும் மடித்து ஓரத்தில் வச்சுருங்க. இப்போ இந்த கிளாத் வந்து பொதுவாக நிறைய ப்ளவுஸு ரோப் வைப்பீங்க. அப்படி ரோப் இப்போ வைக்கிறவங்களா இருந்தால் ரோப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கிராஸ் பீஸு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸு கூட யூஸ் ஆகும். இல்லை கிராஸில் இருக்கா நீங்கள் கிராஸ் பீஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கொக்கி பட்டி, வி பட்டி, இல்லைன்னா பட்டிக்கு பேக் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கை வந்து உங்களுக்கு பத்தலை அப்படின்னா கை ஜாயிண்ட்டு கூட நீங்கள் இந்த துணியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிச்ச கிளாத் வந்து நீங்கள் எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வி பட்டிக்கு யூஸ் பண்ணலான்னு வச்சுருக்கேன். ஆமாம், வி பட்டிக்கு போதும் அப்படின்னு வச்சுருக்கேன். மிச்சம் ஏதாவது எனக்கு ஏதாவது வேறு எதுக்காவது பைப்பிங் ஏதாவது இந்த கலரில் தேவைப்பட்டுச்சுன்னா, வேறு ப்ளவுஸுக்கு தேவைப்பட்டாலும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது கூட நீட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. இப்போது கிராஸ் பீஸ், கிராஸ் பீஸ் வேணும்ல ப்ளவுஸுக்கு. நம்ம ஆம்கோல் கட் பண்ணியிருப்போம் தெரியுமா, அதிலேருந்து கிராஸில் கிராஸில் இது இந்த சைடு போதும், அந்த பக்கம் வச்சு கட் பண்ணுங்கள். இப்போ எல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த பக்கம் வைக்கலை, அது கொஞ்சம் கிராஸில் வரல. ஆனால் இதில் நல்லா கிராஸ் இப்படி இப்படி கிராஸில் வருது பார்த்தீங்களா, அதுமாரி இழுத்து வரணும் உங்களுக்கு பிடிக்கும்போது. ம் இப்படி வந்தால் ப்ளவுஸ் உங்களுக்கு கழுத்து ஸ்ட்ரிப்பாக நிற்கிறதுக்காக தான். அப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஒன்றரை இன்ச் இதோட அளவு ஒன்றரை. முதல்ல நான் தப்பாக மார்க் பண்ணியிருப்பேன், அதை அதை கணக்கில் எடுக்க வேண்டாம். அது ஏன் எடுக்கணும்னு சொன்னேன்னா, அது லாஸ்ட்டில் இருக்க துணி நமக்கு தேவைப்படாது, அதை கட் பண்ணி முதல்ல எடுத்துருங்க. ஒரு சிம்பிளாக லைட்டாக ஒரு அளவு கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இனி ஒன்றரை இன்ச் அளவுக்கு அதை மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்றரை இன்ச், ஒன்றரை இன்ச், ஒன்றரை இன்ச், ஒன்றரை இன்ச், ஒன்றரை இன்ச், ஒன்றரை இன்ச் வச்சு நீங்கள் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கிடுங்க. அந்த ஸ்ட்ரைட்டில் ஸ்ட்ரைட்டாக பார்த்து மார்க் பண்ணி, நான் ஒன்று ரெண்டில் கொஞ்சம் இதாக பண்ணேன், அது நான் அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டிப்பேன். நீங்கள் பார்க்கும்போது ஸ்ட்ரைட்டாக ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக ஒன்றரை இன்ச்சில் எல்லா துணியும் நீட்டாக இருக்கணும். ஏன்னா அப்புறம் அது மிச்சம் இருக்கிறதுல ஒரு ஒன்றரை இன்ச் போதும். இவ்வளோ துணி எனக்கு போதும். ஒன்றரை இன்ச் அப்படி வச்சு வெட்டிடுங்க. இனி அதை கட் பண்ணிக்கிடுங்க. அது மிச்சம் உள்ளது தேவையில்லை, நமக்கு வேண்டாம். இப்போ நான் பெரிய கழுத்து, பின் கழுத்து ரொம்ப ஒரு பத்து இன்ச்சு மேலே போச்சுன்னா உங்களுக்கு இன்னும் தேவைப்படும் கிளாத்து. ஆனால் எனக்கு இவ்வளோ போதும். ஏன்னா ஃப்ரண்டில் ஆறரை இன்ச்சு, பேக்கில் எட்டு இன்ச்சுக்கு அப்புறம் தேவைப்படாது நமக்கு. பின்னாடி பத்து இன்ச்சு, ஃப்ரண்டில் ஏழு இன்ச்சு, ஏழரை இன்ச்சு போடுற ஆள்லாம் இருப்பாங்க. அப்படி நீங்களும் இப்போ தைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த துணி காணவே செய்யாது உங்களுக்கு. அடுத்து இது மிச்சம் இருக்குது. இப்போ கிராஸ் பீஸும் கட் பண்ணி நம்ம வச்சாச்சு. பார்த்தீங்களா, எல்லாமே கட் கிராஸ் பீஸ் இருக்குது. இது வந்து ஸ்லீவ் பகுதி, அதுக்கப்புறம் பின் பக்கம் உள்ள கிளாத் வச்சுருக்கிறேன், அப்புறம் மிச்ச கிளாத்து, அதுக்கப்புறம் முன் பக்கம், அப்புறம் பட்டி பகுதி. எல்லாத்தையும் நான் எப்படி வெட்டணுங்கிறத ஒன் பை ஒன்னாக பொறுமையாக சொல்லி தந்திருக்கேன். எல்லோரும் இந்த வீடியோ நல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கேளுங்க.